Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியான மசால் வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மசால் வடைக்கு பட்டாணி பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. பட்டாணி பருப்பு தண்ணி ஊற்றி 2 டைம்ஸ் கழுவிட்டு 2 ஹவர்ஸ்க்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பட்டாணி பருப்பு போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு இது பட்டாணி பருப்பு. ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் டிஃப்ரென்ஸ் வந்து பட்டாணி பருப்பு வந்து லைட்டு கலரில் இருக்கும், கடலைப்பருப்பு கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். கடலைப்பருப்பு இதோட சின்னதாக இருக்கும். பட்டாணி பருப்பில் மசால் வடை செஞ்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலெல்லாம் மசால் வடை வந்து பட்டாணி பருப்பில் தான் பண்ணுறாங்க. ஸ்டோரில் பட்டாணி பருப்பு கேட்டு வாங்கிக்கோங்க. மசால் வடைக்கு பட்டாணி பருப்பு ஊற வச்சுருந்தால இது நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். பருப்பு ஊற வச்சுருந்தால இது தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கடலை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு கூட இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, இதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். முழு பருப்பு எடுத்து வச்சு அங்கங்கே தெரிஞ்சானா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம ஏற்கனவே அதில் போட்டு அரைச்சிட்டோம். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசால் வடைனால கொஞ்சம் ஸ்பைஸியாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸ்பைசி வேண்டான்னா வத்தத்தூளை வந்து குறைச்சிக்கோங்க. மிளகாவும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணோடனே அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கிறிஸ்பினஸ்க்காண்டி தான் இதை ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வடை தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு வடை தட்டி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் வடை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். வடை பொரிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த வடை வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவு நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மொறு மொறுன்னு டீ கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். காஃபி டீ கூட இது சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சோடனே எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்துடலாம். இது கிறிஸ்பியான காரசாரமான மசால் வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.